அனைவருக்கும் வணக்கம். சில மாதங்களுக்கு முன்னால் கன்னியாகுமரியில் இருந்து காஷ்மீர் வரை இந்திய ஒற்றுமை பயணம் எனப்படும் பாரத் ஜோடா யாத்திரையை நடத்தினார் congress கட்சியின் மூத்த தலைவரான Rahul. இது அனைவருக்கும் தெரியும். இந்த யாத்திரையால் congress கட்சியில் மிகப்பெரிய எழுச்சி ஏற்பட்டிருப்பதாகவும் அதனால் நாட்டில் இனி எந்த தேர்தல் நடந்தாலும் congress தான் வெற்றி பெறும் என கணிக்கப்பட்டது. ஆனால் அண்மையில் நடந்து முடிந்த 5 மாநில சட்டமன்ற தேர்தலில் தாங்கள் ஆட்சி செய்த ராஜஸ்தான், சத்தீஸ்கர் ஆகிய மாநிலங்களே கை நழுவி பாஜக வசம் போனதுதான் மிச்சம். யாத்திரையால் எந்த தாக்கமும் ஏற்படவில்லை. இந்த நிலையில் மீண்டும் பாரத் ஜோடா யாத்திரையை வடகிழக்கு மாநிலங்களில் இருந்து ஆரம்பிக்கப் போவதாக அறிவித்திருக்கிறார் Rahul. Rahul இன் இந்த அறிவிப்பு congress தலைவர்களையும் தொண்டர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாம். காரணம், இந்த யாத்திரை குறித்து கட்சி மட்டத்தில் எந்த ஆலோசனையும் செய்யாமல் தன்னிச்சையாகவே அறிவித்திருக்கிறார் Rahul. வரும் 2024 லோக்சபா தேர்தல் குறித்த அறிவிப்பு பிப்ரவரி அல்லது மார்ச்சில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் நடைப்பயணம் மேற்கொண்டால் இந்தியா முழுவதும் எப்படி Rahul தேர்தல் பிரச்சாரம் செய்வார்? அது தவிர பாஜகவுக்கு எதிராக எப்படி பிரச்சாரம் மேற்கொள்வது குறித்த ஆலோசனை கூட்டங்களில் எப்படி பங்கேற்பார் என கட்சிக்குள் கேள்விகள் எழுந்துள்ளன. ஒருவேளை அடுத்து வரும் லோக்சபா தேர்தலில் congress எப்படியும் வெற்றி பெறப்போவதில்லை. அப்படி இருக்க எதற்கு நாம் பொறுப்பேற்க வேண்டும் என Rahul நினைத்து விட்டாரோ என்னவோ தெரியவில்லை. ஆனால் Rahul இன் இந்த பொறுப்பற்ற முடிவு கட்சியில் இருக்கும் ஒன்றிரண்டு தொண்டர்களையும் விரக்தி அடையத்தான் செய்யும் என்பதில் சந்தேகமில்லை. அண்ணாமலையாரை சுற்றி கிரிவலம் நடந்தால் கூட புண்ணியம் கிடைக்கும். Rahul இன் இந்த நடைப்பயணத்தால் எந்த பயனும் ஏற்பட போவதில்லை. கால்வலி மட்டும்தான் மிஞ்சும். வடகிழக்கு மாநிலத்தில் இருந்து யாத்திரையை ஆரம்பிக்கும் Rahul அப்படியே மேற்கே வந்து பாகிஸ்தானுக்குள் பயணம் மேற்கொண்டால் வேண்டுமானால் அங்கே congress கட்சிக்கு ஆதரவு பெருகலாம். முயற்சிப்பார் என நம்புவோம். நன்றி.